என் பார்ந்தவர்களே திருவண்ணாமலையிலந்து ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணாங்க ஒரு மேடம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா என்னுடைய டாக்டர் வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அவளை எப்படியான படிக்க வச்சு முன்னுக்கு வந்து கொண்டு வந்துடணும்னு நான் பார்க்குறேன் எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது இப்போ அவங்க வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிக்கிறாங்க எல்லோரும் சொல்கிறாங்க அவரை கொண்டு போய் சிபிஎஸ்சில் சேர்த்துருமானா நல்லா படித்து முன்னுக்கு வந்துடுவாங்க அப்படின்றாங்க இந்த மாதிரி கேட்டேன் நீங்கள் என்னம்மா படிச்சுருக்கீங்கன்னு கேட்டேன் நான் வேறு ஆறாம் கிளாஸ் தான் இங்கே படித்தேன் எங்கள் வீட்டுக்கார ஒரு ஐடிஐ படித்தார் எதோ வேறு வேலை பார்க்குறாரு எங்களுக்கு இருக்கிறதுலாம் இந்த ஒரே ஒரு பொம்பளை பொண்ணு தான் அவங்க எப்படியானா படிக்க வச்சுக்கணும் உங்கள் வீடியோவில் நான் பார்க்குறாங்க எப்படியானா அவளை ஒரு டாக்டர் ஆக்கணும்னு பார்க்குறேன் அதனால் அவளை கொண்டு போய் நான் சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்னு விழுப்ப சிபிஎஸ்சியில் படித்தா டாக்டர் ஆகிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள் மகாத்மா காந்தி சொன்னார் இந்தியாவில் கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் கிராமங்களில் தான் இருக்காங்க நம்ம எவ்வளவோ சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வரோம் இப்போ வரக்கூடிய மாதங்களில் வருடங்களில் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு வரபோது அதில் நிறைய மாற்றங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க அதனால் அடிப்படையாக ஒரே ஒரு விஷயத்தை நம்ம ஒன்றும் செய்யலை என்ன செய்யலைன்னா பெற்றோர் கல்வி இயக்கம் கற்ற பெற்றோர்கள் வேறு பெற்றோர் கல்வி இயக்கம் இது நானும் ராதா மேடமும் கடந்த நாற்பது ஆண்டுகளாக இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்திட்டு வரணும் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் நாங்கள் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிக்கும்பொழுது ஒரே ஒரு விஷயம் மாற்றம் எங்களுக்கு தெல்ல தெளிவாக புரிஞ்சுது என்ன தான் பாடம் சொல்லி கொடுத்தாலும் என்ன தான் ஸ்கூல் நடத்தினாலும் பெற்றோர்களுக்கு குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் இந்த கல்வி சம்மந்தப்பட்டு அவங்களுக்கு அறிவு கொடுக்கலை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான் இந்த பத்திரிகை நாங்கள் ஆரம்பித்தோம் வானமே இல்லை என்ற ஒரு பத்திரிகை தமிழ் மாத இது அப்போ நாங்கள் என்ன பண்ணோம் இதை வந்து ஒரு நியூஸ் லெட்டர் தான் ஆரம்பித்தோம் அப்புறம் அப்புறம் அதை பதிவு செய்து நடத்திட்டுருவோம் நான் எதுக்காக இதை பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்னா பாருங்கள் இந்த பேரண்ட் என்ன சொல்கிறாங்க என் பொண்ணு ஆறாம் கிளாஸ் படிக்கிறாள் மெட்ரிகுலேஷனில் படிக்கிறாள் இவ்வளோ நான் டாக்டர் ஆகணும் இந்த டாக்டர் ஆகிறதுக்கு இவ்வளோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் சேர்க்கணும் இது கரெக்டாக இந்த தான் பெற்றோர் கல்வி இயக்கம் அவங்களுக்கு தேவைப்படுது ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு வரையில் இது உண்மையாக இருந்திருக்கலாம் சிபிஎஸ்சியில் படித்த குழந்தைகள் நீட் எக்ஸாமை க்ராக் பண்ணாங்க மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்டில் படித்த குழந்தைகள் அது செய்யலை என்ன காரணம்னு பார்த்திங்கனா அப்போது டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் இந்த நீட் எக்ஸாம்லாம் வந்த புதுசில் என்சிஆர்டி புக்கிலிருந்து தான் நீட்டுக்கு கொஷின் பேப்பர் செட் பண்ணாங்க இன்னும் கேட்க போறீங்களா இந்த நீட் தேர்வுடைய ஹிஸ்ட்ரி போய் பொழுது முன்னமே சொன்னாங்க எல்லா மாநிலங்களுக்கும் சொன்னாங்க இது மாதிரி நீட் வரப்போகுது அதில் இந்த என்சிஆர்டி புத்தகத்துலேருந்து தான் நம்ம கேள்வி எல்லாம் வரப்போகுது லெவன்த்து டுவெல்த்து இந்த ரெண்டு வகுப்புலேயும் தரவாக குழந்தைகள் படித்தாங்களேன்னா கண்டிப்பாக நீட்டை க்ராக் பண்ணிட முடியும் அப்படின்னு பொழுது இதில் எங்கே பிரச்சனை வருதுன்னா மெட்ரிக்லேயும் ஸ்டேட் போர்ட்லையும் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் இதை நோட்டீஸ் பண்ணலை அதை கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் கழித்து தான் நோட்டீஸ் பண்ணாங்க பல பிரச்சனைகள் இருந்தது போராட்டங்கள் இருந்தது அதை பற்றி நான் பேச விரும்புகிறேன் எப்போ இதை உணர்ந்தார்களோ உடனே மாற்றிட்டாங்க இன்றைக்கி சமச்சீர் கல்வியில் இருக்கக்கூடிய புத்தகங்களுடைய ஸ்டாண்டர்டு என்சிஆர்டி ஸ்டாண்டர்டை விட பெட்டராக இருக்குது அந்த மாதிரி நான் புரிய வச்சேன் என்னன்னா மெட்ரிகுலேஷன்லேயே படிக்கிறோம் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை அது சிக்ஸ்த்துலேருந்து செவன்த்து செவன்த்து எயித்து நைன்த்து டென்த்து இதில் வந்து உடனே கொஞ்சம் பொறுப்பாங்க வகுப்பில் ஒழுங்காக கிளாஸ் நடத்ததை கேட்டுக்கிட்டு அரசு பள்ளிக்கூடமோ இல்லை தனியார் சுய உதவி இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களையோ அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நன்றாக பாடத்தை சொல்லிக் கொடுத்து பெற்றோர்கள் நன்றாக குழந்தைகளை வளர்த்துட்டாங்களான்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அதில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸை தரமாக படித்தாலே போகிறோம் நீட் எக்ஸாமை க்ரா க்ராக் பண்ண முடியும் இந்த நீட் வருவதுக்கு முன்பு மார்க் அடிப்படையில் மருத்துவக் கல்லூரி அட்மிஷன் நடத்தினால என்ன பண்ணாங்க

ஸோ சில தவறான புரிதல் பெற்றோர்களுக்கு இருக்குது சிபிஎஸ்சியில் படித்தா தான் நீட் பாஸ் பண்ண முடியும் சிபிஎஸ்சி படித்தவங்க வந்து நல்ல புத்திசாலி குழந்தைகள் படிப்பாங்க மெட்ரிகுலேஷன் ஸ்டேட் போர்டில் கொஞ்சம் படிப்பு வராத குழந்தைகளை சேர்த்துடலாம் சிபிஎஸ்சியில் கொஞ்சம் பணக்காரங்கள் படிக்க வேண்டிய படிக்கணும் மெட்ரிக்ல வசதி இல்லாதவர்கள் படிக்க படிக்க பள்ளிக்கூடம் இந்த மனநிலை இந்த புரிதலில் பொழுது என்ன சொல்கிறாங்க என்னோட பேரண்ட்ஸ் வந்து பார்க்கும்பொழுது நான் பல நேரங்களில் பார்த்துருக்கேன் ஒரு பெற்றோர் வருவார் அவர் சொல்லுவார் சார் பெரியவன் பையன் சார் சின்னவ பொண்ணு சார் பெரியவனை சிபிஎஸ்சியில் சேர்த்துறேன் சின்னவ பொண்ணு தானே அவன் மெட்ருக்குள்ளே படிக்கட்டும் அப்படின்பாங்க என்னவோ பெரியவனுக்கு பையனுக்கு சிபிஎஸ்சி ஒரு பரிசு பொருள் அந்த பரிசு பொருள் பெண்களுக்கு இல்லாத முறையும் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது ஒரு மார்க் வாங்கலை சிபிஎஸ்சில் ஒரு குழந்த அப்படின்னா சில பள்ளிக்கூடங்களில் சில முதல்வர்களே இந்த தப்பு பண்ணுறாங்க உங்கள் பொண்ணு உங்கள் பையன் சிபிஎஸ்சில் மார்க் வாங்கலை இவரை கொண்டு போய் மெட்ரிக்ல சேர்த்துருங்க என்னவோ மெட்ரிக் என்றது ஒரு பனிஷ்மெண்ட் ஏரியா வேட்டமோ அங்கே மார்க் வாங்காத பசங்கள்லாம் அங்கே போயிடணுன்ற மாதிரியும் ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க இந்த பதிவு மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா படிக்க முடியும் நான் அடிக்கடி சொல்லுது இந்த கோல்டன் ட்ராயங்கள்னு சொல்லுவேன் பேரண்ட் டீச்சர் ஸ்டூடண்ட் இந்த மூன்று பேரும் இணைந்து செயல்படணும் ஒரு பெரிய அளவில் பெற்றோர் கல்வி இயக்கத்தை எடுத்து சென்று ஒவ்வொரு பெற்றோருக்கும் கல்வித்துறையில் வரக்கூடிய மாற்றங்கள் நெளிவு சுழிவுகளை எடுத்து சொல்லணும் எப்படி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் ஒரு கவுன்சிலர்கள் வைக்கணும் என்று சொல்கிறாங்களோ அதே போன்று ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் இந்த பெற்றோர் கல்வி இயக்கத்தை கொண்டு வரணும் அதை சொல்லுறதுக்கு தான் இந்த பதிவு பண்ணுறேன் இந்த பதிவுகளை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க இவரு ஃபோன் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன் ஏதாவது கேள்விகள் உங்களுக்கு இருக்குன்னா கண்டிப்பாக எஸ்எம்எஸ் அதை இல்லை டெலிஃபோன் பண்ணலாம் ஆல் தி பெஸ்ட்